السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் மாதத்தில் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்ட அல் குர்ஆன் ஷரீஃபை நாமெல்லாம் ஓதுவதை கேட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் நாமெல்லாம் கூடியிருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். பெரியோர்களே, இந்த உலகத்தில் வாழும்போது நாம் யாரை பிரியப்பட வேண்டும், யாருடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும், யாரை பிரியப்பட்டு யாருடைய வாழ்க்கையை பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லும்போது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நபியே நாயகமே, மக்களை பார்த்து கூறுவீராக, அல்லாஹுவை உண்மையாக நேசிக்கும் மக்களாக நீங்கள் இருந்தால் என் வாழ்க்கையை பின்பற்றுங்கள். என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றி உலகத்தில் வாழும்போது அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் கிருபையாளன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். அல்லாஹ் உண்மையான மூமின்கள் யார் தெரியுமா? அல்லாஹு மீது கடுமையாக காதல் வைத்திருப்பார்கள், அல்லாஹு மீது அதிகமாக அன்பு வைத்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு மீது யாருக்கு பிரியம் இருக்கிறதோ அப்படி பிரியம் உள்ளவர்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்படி பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறிய பெரிய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்துகளை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மஈன். உங்களில் உண்மையான மூமின் யார் தெரியுமா? தன்னை பெற்றெடுத்த பெற்றோரை விட, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களை விட என் மீது யாருக்கு அதிகமான பாசமும் நேசமும் இருக்குமோ இவர்கள்தான் உண்மையான மூமின் என்றும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸையும் நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்களை அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தித்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை என் குடும்பத்தாரை விட நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். உங்களை என் குடும்பத்தாரை விட நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஈமான் இன்னும் காமிலான ஈமானாக பரிபூரணமான ஈமானாக ஆகவில்லை என்று சொன்னார்கள். அடுத்தும் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை விட என் பொருளாதாரத்தை விட உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். இன்னும் உங்களுடைய ஈமான் முழுமை பெறவில்லை என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் அடுத்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என் உயிரை விட என்னுடைய என் உயிரை விட உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னபோதுதான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பொழுதுதான் உன்னுடைய ஈமான் முழுமையான ஈமான் ஈமானாக இருக்கிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உலகத்தில் வாழும்போது அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாம் பிரியப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க நாம் பின்பற்றி நடக்கும்போது அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய பாசமும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு நாள் ஒரு சஹாபி, எனக்கு பெயர் ஞாபகத்திற்கு இல்லை, பள்ளிவாசலில் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள் கொஞ்சம் சப்தமாக. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இவருக்கு பைத்தியமா பிடித்து விட்டது, யார சொல்லலாம், இவரு மஜ்னூனா, இவருக்கு பைத்தியமா, எதற்காக வேண்டி ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் என்று சப்தமாக திக்ர் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, உங்களுடைய பேச்சை கொஞ்சம் நிறுத்தும் என்றார்கள். உம்முடைய பேச்சை கொஞ்சம் நிறுத்தும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மனிதனுடைய மகிமையை பெருமையை உமர் ரலியல்லாஹு அவர்கள் புரியவில்லை. ஒரு நேரம் வந்தது, அந்த சஹாபிக்கு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய மடியில் மரணிக்கிற பாக்கியம் கிடைத்தது. அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியுடைய உடலை குளிப்பாட்டி கஃன் செய்து குழியில் இறங்கி அந்த உடலை வாங்கி உள்ளே வைத்தார்கள் தனது புனிதமான கரத்தால். சஹாபாக்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனிந்து அந்த சஹாபுடைய உடலை குழியில் வைக்கும் போது மேலே இருந்து ஒரு சொட்டு தண்ணீர், கண்ணீர் துளி ரசூலுல்லாஹுடைய மேனியில் விழுகிறது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரென்று ஏறெடுத்து பார்த்தார்கள். உமர் ரலியல்லாஹுடைய கண்களிலிருந்து கண்ணீர் சொட்டு சொட்டாக வழிந்து கொண்டு இருக்கிறது. உமரே, என்ன விஷயம், எதற்காக வேண்டி அழுகிறீர், கண்ணீர் வடிக்கிறீர் என்று கேட்டார்கள். யார ரசூலல்லாஹ், இவ்வளவு ஒரு உயர்ந்த மனிதரா, இவ்வளவு ஒரு உயர்ந்த மனிதரை பார்த்து நான் மஜ்னூன், பைத்தியக்காரன் என்று சொல்லிவிட்டேனே. அல்லாஹ் மீது உண்டான அன்பின் காரணமாக, காதலின் காரணமாக அல்லாஹ் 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 என்று சொல்லிக்கொண்டு திக்ர் செய்து கொண்டிருந்த மனிதரை பார்த்து இவருக்கு லூசா, பைத்தியமா என்று கேட்டு விட்டேனே, நான் அறியாமல் தெரியாமல் பேசிவிட்டேன் யார சொல்லந்தா. மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுவிட்டார் இவர், இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று நான் வருத்தப்பட்டு அழுகிறேன். என்ன பாக்கியம் உமரே என்று ரசூலுல்லாஹி அவர்கள் கேட்கும்போது, உங்களுடைய மடியில் மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அது மட்டுமல்ல, உங்களுடைய புனிதமான கரத்தால் தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்டக்கூடிய பாக்கியத்தையும் இவருக்கு அல்லாஹ் வழங்கினான். அது மட்டுமல்ல, உங்களுடைய புனிதமான கரத்தால் வாங்கி குழியில் வைக்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்து விட்டான். நாளை மறுமை நாளில் யார சொல்லந்தா நீங்க சொன்னதை போன்று இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் எப்படி மரணிக்கிறார்களோ அதே போன்றுதான் அல்லாஹ் மறுமையில் எழுப்புவான். ஆனால் இந்த சஹாபி நாளை மறுமையில் இந்த சஹாபியை அல்லாஹ் எழுப்பும் போது தன்னுடைய மடியில் தலை வைத்தவாறு அல்லாஹ் எழுப்புவானே, மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்று விட்டாரே, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் உள்ளத்தில் ஏற்பட்டு என்னுடைய கண்களெல்லாம் கண்ணீரை சிந்துகிறது யார சொல்லலாம் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த பாக்கியம் எப்படி கிடைத்தது? சாதாரணமாக கிடைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தியானத்தில் இருந்தார், திக்ரில் இருந்தார், தனிமையில் இருந்து அல்லாஹுவை சிந்தித்தார், திக்ர் செய்தார். எனவே மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, அல்லாஹுவை விரும்பும் மக்களாக இருப்பின் என் வாழ்க்கையை பின்பற்றுங்கள், உங்களுடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவன் கிருபையாளன். அல்லாஹ்வுடைய பிரியம் யாருக்கு இருக்குமோ அவர்கள் அல்லாஹ் மீது அதிகமாக காதல் வைப்பார்கள். அப்படி வைக்கும் மக்கள் தான் உண்மையான மூமின் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் அல்லாஹுவை நேசித்து நபிகள் நாயகத்தின் மீது அதிகமாக பிரியம் கொண்டு முழுமையான ஈமானை அடைந்து நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை முழுக்க முழுக்க பின்பற்றி நடக்கும் மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி மறுமையில் இந்த உலகத்தில் வாழும்போது கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பார்க்கவில்லை என்றாலும் மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் நம்முடைய கண்களால் பார்க்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவதோடு அவருடைய புனிதமான கரத்தால் ஹவுதுல் கௌசர் நீரை வாங்கி பருகக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தந்து சொர்க்கத்தில் நபிகள் நாயகத்தோடு அமரக்கூடிய வாய்ப்பையும் நம்ம குடும்பத்தாருக்கும் நமக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹு அக்பர். فاعلموا أنه أفضل الذكر.
لا إله إلا الله، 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 لا إله إلا الله.
الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على رسول سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. எங்கள் இறைவா யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நன்மையை நல்வாழ்வை தந்து நரகத்தின் ஆதாமை விட்டு இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன ஹைரை நன்மையை நல்வாழ்வை கேட்டார்களோ அத்துண நல்வாழ்வையை இதுவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அப்படிப்பட்ட அத்துணை தீங்கை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டி முடித்த பிறகு துவா செய்தார்கள். அதே போன்ற இறைவா உன்னை வணங்கி தொழுதுவிட்டு துவா செய்கின்றோம். நாங்கள் கேட்குற துவாக்களை எல்லாம் இறைவா நீ ஏற்றுக்கொள்வாயாக. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீகை ஓதினார்கள். அதன் காரணமாக இறைவா நீ அவர்களை மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கினாய், பாதுகாத்தாய். அதே போன்று எங்களையும் எல்லா மக்களையும் இறைவா எல்லா விதமான தீங்கிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் இருக்கும் நெருப்பு குண்டத்தில் இருக்கும்போது ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் மௌலா நிஅமல் வக்கீல் என்று உன்னை தஸ்பீஹ் செய்தார்கள். அதன் காரணமாக இறைவா நெருப்பு அவர்களை அணுகாமல் பாதுகாத்தாய். அதே போன்ற இறைவா எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய ஊர் மக்களையும் உலக மக்களையும் இறைவா எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் இறைவா நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியையும் இறையச்சத்தையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. எங்களுடைய துவாவையும் வணக்கத்தையும் இறைவா நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் புனிதமான காபத்துல்லாகவே நேரில் பார்க்கும் பாக்கியத்தையும் நபிகள் நாயகம் ரவுதா ஷரீஃபை சந்திக்கிற வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ் எல்லா மக்களும் நாங்களும் வாழும் காலமெல்லாம் ஹலாலான உணவை உண்ணக்கூடிய வாய்ப்பை தந்து நீ தந்த உணவில் விசாலத்தையும் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் இறைவா நீ வழங்குவாயாக. யா அல்லாஹ் நாங்கள் பார்த்து வரக்கூடிய வியாபாரம், விவசாயம், தொழில்கள் அனைத்திலும் இறைவானி பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ் மரணிக்கும் சமயத்தில் கலிமாவை நசீபாக ஆக்கி தருவாயாக. சக்கராத்துடைய வேதனையை இலகுவாக ஆக்கி தருவாயாக. மரணிக்கும் நேரத்தில் சொர்க்கத்தை பார்த்தவாறு ரூஹை கைப்பற்றுவாயாக. கபருடைய வாழ்க்கையை சொர்க்கத்தின் பூங்கவனமாக ஆக்கி தருவாயாக. மஹ்ஷர் மைதானத்தில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு அவருடைய புனிதமான கரத்தால் ஹௌதர் கௌசர் நீங்க நீரை வாங்கி பருகக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தந்து உன் அரசியல் நிலையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. சிராத் முஸ்தகிம் பாலத்தை சீக்கிரமாக கடந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் வாழக்கூடிய அமரக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ் மறுமையில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கோ பிள்ளைகள் பெற்றோருக்கோ உதவி செய்ய முடியாத நாளில் கெழுவனுக்கு எளி எளிதாக ஆக்கி எல்லா மக்களுக்கும் இறைவா வெற்றியை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் இறைவா வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக, ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, பெற்றோர்கள் சொல் கேட்டு நடக்கும் குழந்தைகளாக ஆக்கி தருவாயாக. எங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இறைவா எல்லா விதமான பரக்கத்தையும் வழங்குவாயாக. யா அல்லாஹ் குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் குமரி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்ல ஒரு மன வாழ்க்கை ஏற்பட இறைவா கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் இந்த ஊரில் வசித்து வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் எல்லா ஊரிலும் வசித்து வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் ஈமானோடும் இஸ்லாத்தோடும் வாழக்கூடிய வாய்ப்பை இறைவா நீ வழங்குவாயாக. யா அல்லாஹ் இந்த ஊரில் ஏற்பட்டு இருக்கிற வியாதியை போக்கி யாரெல்லாம் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு இறைவா நீ குணப்படுத்தி நோயற்ற வாழ்க்கையை வழங்குவாயாக. அதே போன்ற எல்லா விதமான வியாதியிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களிடத்தில் துவா செய்ய சொன்னார்களோ அந்த மக்களுடைய நாட்டங்கள் தேவைகள் அனைத்தையும் இறைவா நிறைவேற்றி கொடுப்பாயாக. அல்லாஹும்ம அன்சில் அலீனா மினஸ் ஸமாஇ மதரன் நாஃபிஆ, அல்லாஹும்ம அன்சில் அலீனா மினஸ் ஸமாஇ மதரன் கஸீரா, அல்லாஹும்ம அன்சில் அலீனா மினஸ் ஸமாஇ மதரன் முபாரகா, அல்லாஹும்ம அன்சில் அலீனா மினஸ் ஸமாஇ மதரன் கஸீரா. யா அல்லாஹ் பயனுள்ள மழையை, பரக்கத்தான மழையை, அதிகமான மழையை எங்கள் மீது பொழியச் செய்வாயாக. எங்களுடைய ஊருக்கும் எந்தெந்த ஊருக்கெல்லாம் மழை அவசியமோ அங்கெல்லாம் பொழியச் செய்வாயாக.
யா அல்லாஹ், மழை இல்லை என்று இல்லை என்றால் உலகத்தில் எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாத ரஹ்மான் யா அல்லாஹ். எனவே எந்த ஊருக்கும் எல்லா ஊருக்கும் பரக்கத்தான மழையை பொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமதான் மாதத்தை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் நாங்கள் நோன்பு நோற்றி அமல் செய்து வருகிறோம். இன்னும் பாக்கி உள்ள நாட்களையும் நல்ல அமல்கள் கழியக்குள் நல்ல அமல்களில் கழிக்கக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும் வாழும் காலமெல்லாம் ஐந்து நேரம் தொழுது உன்னை வணங்கி வாழக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், ரமதான் மாதத்தில் சிறப்பு தொழுகையாகிய தராவீக தொழுகை யாரெல்லாம் தொழுது வருகிறார்களோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நோயற்ற வாழ்க்கை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்து எல்லா விதமான பரக்கத்தையும் இறைவான் வழங்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கிற துவாக்களை எல்லாம் இறைவானை ஏற்றுக்கொள்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைர் ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.